வணக்கம். காட்சி 3. இடம் தொண்டைமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள்: தொண்டைமான், படைத்தளபதி, ஔவையார்.
படைத்தலைவரே, நமது படையினர் போருக்கு ஆயத்தமாக உள்ளனரா?
படை வீரர்கள் ஆயத்தமாக உள்ளனர். போர்க்கருவிகளும் தேவைக்கு அதிகமாக உள்ளன.
மகிழ்ச்சி. நம் போரின் பெருக்கத்தை கண்டு அந்த அதியமான் அதிர்ந்து போக வேண்டும்.
அதியமான் இப்போதே அதிர்ந்துதான் போகிறார் அரசே. அதனால் அவர் சமாதானம் வேண்டி ஒரு புலவரை தூது அனுப்பியுள்ளார்.
என்ன, அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே, சற்று முன்தான் நமது ஒற்றிடமிருந்து செய்தி வந்தது. அதியமானின் தூதுவராக ஔவையார் வந்து கொண்டிருக்கிறாராம்.
வரட்டும் வரட்டும். அஞ்சியிடமிருந்து தூது வரும் ஔவை நம் போர்க்கருவிகளின் பெருக்கத்தை கண்டு அஞ்சி ஓடப் போகிறார். வரட்டும்.
ஔவையார் வருகிறார்.
ஔவையார் வந்து கொண்டிருக்கிறார்.
போரை நிறுத்த வந்திருக்கும் ஔவையார் அவர்களே, வருக வருக.
தொண்டைமான் தரும் வரவேற்பை பார்த்தால் என் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பது போல் தோன்றுகிறது.
என் எதிரி நாட்டிலிருந்து நீங்கள் வந்தாலும் தமிழ் புலவர் அல்லவா? அதனால் நீங்கள் வந்தது எனக்கு மகிழ்ச்சிதான்.
நீயும் தமிழ் மீது அன்புடையவன் என்று அறியும் பொழுது நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த மகிழ்ச்சியோடு வாருங்களேன், என் போர்க்கள கட்டிலை பார்த்து வருவோம்.
போர்க்கட்டிலை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்?
எத்தனை பெரிய படை வலிமையுடைய அரசனோடு உங்கள் அதியமான் போரிடப் போகிறான் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
அதையும் தான் பார்ப்போமே, வா சென்று பார்க்கலாம்.